வாக்குறுதிகள் என்ன? தேர்தல் வாக்குறுதிகளிலே நிறைவேற்றப்பட்டது என்ன? சொன்னது என்ன, செஞ்சது என்ன? இதுதான் இங்க கேள்வி. அப்ப ஐந்து வருடத்தினுடைய இறுதியிலே இந்த ஆட்சி பயணம் செய்து கொண்டிருக்கிறது. ஐந்து வருடத்துடைய இறுதியிலே முதல் தேர்தல் அறிக்கை நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை என்ற குரல் ஓங்கி ஒலிக்கிறது. ஏன் இல்லை? என்ட்ரன்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நீட் அப்படின்ற ஒரு விஷ விதை என்று சொன்னால், அந்த விஷ விதையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி பத்துல ரெண்டாயிரத்தி பத்துல டிசம்பர் மாசம் இருபத்தி ஒன்னு பத்து ரெண்டாயிரத்தி பத்துல அந்த விஷ விதையை தமிழகத்திலே விதைத்தது காங்கிரஸ் அரசு. அப்படிப்பட்டது அந்த விதைக்கப்பட்ட விஷ விதை விதைக்கப்பட்ட விஷ விதை செடியாக மலர்ந்து மரமாக வளர்ந்து இன்றைக்கு எல்லோரையும் பாதிக்கிறது என்று சொன்னால் விதை விதைத்தவர்கள் தானே அதற்கு பொறுப்பாக முடியும். யார் இந்த நீட் நோட்டிபிகேஷனை முத முத இந்தியாவில் போட்டதுன்னு சொன்னா காங்கிரஸ் உடைய ஆட்சி. அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியாக இருந்தது. இது எல்லாருக்கும் தெரிந்த உண்மை. அதுதான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பாளையங்கோட்டையில நடந்த அதிமுக மாநாட்டில் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் நீட் விஷயத்துல தும்ப விட்டுட்டு வாழ பிடிக்கிறாங்கன்னு சொன்னாங்க. கொண்டு வந்ததோ, எந்த காங்கிரஸ் திமுகவோட கூட்டணி சேர்ந்ததோ அதே காங்கிரசினுடைய முன் முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரத்துடைய மனைவி நளினி சிதம்பரம் தான் இந்த நீட்டுக்கு ஆதரவாக வாதாடி அதிலே வெற்றி பெற்று தமிழ்நாட்டிலே நீட் இனி தலை காட்டாது என்று பத்திரிகைகளிடத்திலே ஊடகத்திலே பேட்டி கொடுத்தவர் நளினி சிதம்பரம் அவர்கள். ஆக இதையெல்லாம் வரலாறு மறைட்ட ஒழிப்பேன்னு சொன்னாங்களா சொல்லலையா? அதை ஏன் ஒழிக்கலன்றதான் நம்ம கேள்வி. அதுக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம், அதுக்காக தான் இந்த போராட்டம், அதுக்காக தான் இந்த மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி போராட்டம். அதற்காக தான் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க திட்டத்தை, ஒரே ஒரு விஷயம், எடப்பாடியார் அவர்களுடைய இல்லத்திற்கு சென்று ஒரே அஞ்சு நிமிஷத்துல அண்ணன் எடப்பாடியார்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு நாங்கள் விமான நிலையத்துல நேர விமான நிலையத்திலிருந்து அன்றைக்கு தேவர் ஜெயந்திக்காக நாங்கள் போய் மதுரையில இறங்குறோம். இறங்குறதுக்குள்ளாரையும் பத்திரிகையில மிகப்பெரிய அதிர்வலை ஓடியது. என்ன ஓடியது? இந்தியாவுல தமிழ்நாட்டுல ஒரு மாநில முதலமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தனக்கு இருக்கக்கூடிய ஆர்டிகல் ஒன் சிக்ஸ்டி டூன்ற கீழே ஆளுநர் கையெழுத்திடாமலே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி ஒரு சட்டத்தை கொண்டு வந்த வரலாறு இருக்கிறது என்று சொன்னால் அண்ணன் எடப்பாடியாருக்கு மட்டும்தான் அந்த வரலாறு.
அவ்வளவு பெரிய நெஞ்சுறுதியோடு ஆளுநர் கையெழுத்திடாமலே தமிழகத்திலே முதன்முறையாக இயற்றப்பட்ட சட்டம் ஏழை வயிற்றிலே பால் வார்க்கின்ற ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு திட்டம். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஃபீஸ் எவ்வளவு? ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்துல நம்ம இந்தியாவில முத முத நூறு சீட்டுக்கு பதிலாக நூத்தம்பது சீட்டை கொண்டு வந்தது நம்ம ஆட்சி. அப்ப ஆயிரத்தி பதினோரு மெடிக்கல் காலேஜுக்கு திமுக ஆட்சியா இருந்தா பதினோரு மெடிக்கல் காலேஜுக்கு ஆயிரத்தி நூறு சீட்டு வரும். நம்ம ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது சீட்டு கொண்டு வந்தோம். இதுல ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு இந்த திட்டத்துல அவங்களுக்கு ஃபீஸே கட்டக்கூடாது. புக்கு நோட்டுக்கு அரசாங்கம் பே பண்ணிரும், பணம் அரசாங்கம் பே பண்ணிரும். அவர் சொன்னது போல அழகா சொன்னார் நம்முடைய நீங்க சதன் பிரபாகர், ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பணத்தை அரசாங்கம் கட்டிரும். எல்லா பணத்தையும் ஃபுட்டு பில்லு மெஸ் பில்லு உட்பட ஒரு ரூபா செலவு. ஆனால் இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னா, இந்த அரசாங்கம் பணம் தாமதமா கொடுக்கணும், அரசாங்கத்திலிருந்து பணம் வந்தோடனே நீங்க உங்களுக்கு திருப்பி தர்றோம்னு சொல்லிட்டு ஏழு புள்ளி அஞ்சுல உள்ள நுழைகிற மாணவர்கள்ட்ட பணம் வசூலிப்பதாக செய்திகள் வருகிறது. இது பாயிண்ட் நம்பர் ஒன்னு. எதிர்காலம் இருக்கிறது, மக்களுக்கும் இருக்கிறது, பொதுமக்கள் ஏழை எளிய மக்களுக்கு இருக்கிறது, தொழிலாளிக்கு இருக்கிறது, பாட்டாளிக்கு இருக்கிறது. இந்நல்லாட்சி எம்ஜிஆர் ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி மலர இருக்கிறது என்ற கருத்தை அன்போடு சொல்லி கோஷங்களை இங்கே மிக சிறப்பாக இங்கே மாவட்ட மாணவருடைய.